திருச்சிற்றம்பலம். முருகன் மாண்பு அல்லது சுப்பிரமணிய பராக்கிரமம் என்னும் நூலில் அத்துவித சித்தாந்த மகோத்தாரணரும் ஆரணி நகர சமஸ்தான வித்வானும் மதுரை தமிழ்ச்சங்க புலவரும் மாயாவாத தும்ச கோளரியும் சைவ சித்தாந்த மகாசரபமும் ஆகிய யாழ்ப்பாணத்து மேலைப்புலோலி மகாவித்வான் கதிரைவேற்பிள்ளை அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. ஸ்ரீ கார்த்திகேய மூர்த்தி. சுப்பிரமணிய பெருமான் ஆறு திரு முகங்களும் பனிரெண்டு திருக்கரங்களும் உடைய பாலராய் சரவணப் பொய்கையின் உள்ள செந்தாமரை மலரின் மீது வீற்றிருந்த திருவிளையாடலைக் கண்டு விஷ்ணு முதலிய தேவர்கள் யாவரும் கார்த்திகை மகளிர் அறுவரை நோக்கி, சரவணப் பொய்கையில் சென்று ஆண்டுள்ள இறைவனாகிய குழந்தைக்கு நுங்கள் பாலை ஊட்டி வளர்ப்பீராக என்றார். அவரும் அதற்கு இயைந்து முருகக் கடவுளை அடைந்து துதிக்க, அவ்வறுமுகக் கடவுள் தம்மை அடைந்தோர்க்கு வேண்டியன அருள் செய்யும் பெரும் கருணை கடல் ஆதலால் வெவ்வேறாக ஆறு சிறுவர் வடிவம் கொண்டு அருளினார். கார்த்திகை மகளிர்கள் அறுவரும் மிக்க மகிழ்ந்து ஆறு குழவிகளையும் வெவ்வேறு எடுத்து தங்கள் தங்கள் முலைப்பாலை ஊட்ட, அவ் ஆறுமுகக் கடவுள் திருமுறுவல் புரிந்து நீங்காத பேரருளினாலே மிக வருந்தினார்போல உண்டு அருளினார். ஆறு சிறுவராய் நின்ற தனிமுதல் கடவுளை அம்மகளிர் சரவணப் பொய்கையின் உள்ள தாமரை மலர்களாகிய சயனத்தின் மீது சேர்த்து துயில் செய்வித்தனர். முருகக் கடவுள் திருவருளினாலே துயில் செய்ததற்கு ஓர் உருவமும், துயில் செய்து விரைந்து எழுந்து மழலை பேச ஓர் உருவமும், தாயின் முலைப்பாலை செம்பவள வாய் வைத்து அருந்த ஒரு உருவமும், நகைத்து கொண்டிருக்க ஓர் உருவமும், விளையாட ஒரு வடிவமும், அழுவார் போல அழுதற்கு ஒரு திருவுருவமும் கொண்டருளினார். தவழ்தற்கு ஒரு உருவம், தவழ்ந்து செல்வதற்கு ஒரு திருவுருவும், நில்லாது விரைந்து எழுந்து விழ ஒரு உருவமும், இருத்தற்கு ஒரு வடிவமும், பொய்கையெங்கும் சென்று உழக்க ஒரு உருவமும், மாதாவிடத்து இருக்க ஓர் உருவமும் உடையார் ஆயினார். அவையன்றி கூத்தாடவும் செய் கை கொட்டவும் பாட்டுக்கள் பாடவும் பார்த்தற்கும் ஓடுதற்கும் ஒவ்வொரு இடத்து ஒளித்தற்கும் எங்கும் தேடவும் ஒவ்வொரு உருவங்களாக பற்பல திரு உருவங்களை கொண்டருளினார். இவ்வாறே ஆறு திருமேனியும் கணம் ஒன்றினுள்ளே ஆயிரம் பேதமாம் வண்ணம் முழுமுதல் கடவுளாய் நின்ற குமாரசாமி எண்ணிறந்த திருவிளையாடலை இயற்றுவார் ஆயினர். கார்த்திகை மகளிர் அறுவரும் அறுமுகக் கடவுளுடைய திருவிளையாடல் முழுவதையும் நோக்கி நோக்கி மிக்க அற்புதமடைந்து குழந்தைகளென கொள்ளுதலை ஒழித்து சிறிதும் பிரியாது அஞ்சி வழிபடு கடவுளாகவே கொண்டு மெய்யன்புடன் துதித்தார்கள். சிவபெருமான் உமாதேவியார்க்கு முருகக் கடவுளின் பெருமைகளையெல்லாம் எடுத்து உணர்த்தி குமரனே நாம், நாமே குமரன் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். பார்வதி தேவியார் அது கேட்டு, எம்பெருமானே, நம்முடைய குமரனை நாம் கொண்டு வருவோம், எழுந்தருளுக என்று சிவபெருமானோடும் இடப வாகனத்து இவர்ந்து சகல கணத்தவர்களுடன் சரவணப் பொய்கையைச் சார்ந்து ஆறு உருவம் கொண்ட முருகக் கடவுளின் தன்மையை பார்த்து திருவருள் செய்து கரையின் கண் நின்றனர். குமாரக்கடவுள் சிவபெருமானையும் உமாதேவியாரையும் கண்டு திருமுகம் மலர்ந்து உள்ளம் களித்தார். அப்பொழுது மகாதேவர் தேவியாரை நோக்கி, உமையே, நீ சென்று உன் புதல்வனைக் கொணர்தி என்றனர். தேவியார் ரிஷப வாகனத்திலிருந்து இறங்கி பேர் அன்புடன் சென்று தமது திருக்குமாரருடைய ஆறு திரு உருவங்களையும் இரு திருக்கரங்களாலும் வாரி எடுத்து தழுவினார். ஆறு திரு முகங்களும் பன்னிரு திருக்கரங்களும் உடைய ஓருரு ஆயினார் முருகக் கடவுள். அதனாலே கந்தன் எனும் திருநாமத்தை பெற்றார். கந்தம் என்றால் கலத்தல் என்று பொருள். உமாதேவியாராலே ஒன்று சேர்க்கப்பட்டவர் என்பது பொருள். பரஞான பாலை ஊட்டிட பரமனார் பெருங்கருணையோடும் தமது பக்கத்து இருத்தி அருளினார். பின்னர் உமாதேவியாரையும் திருக்கரத்தினால் எடுத்து தமது இடப்பக்கத்தில் அமர்த்தி அருளினார். அம்மூவரும் சேர்ந்த மூர்த்தமே சோமாஸ்கந்த மூர்த்தம் எனப்படும். ச என்றால் கூட என்று பொருள். உமா என்றால் உமையும், ஸ்கந்த என்றால் கந்தசுவாமியும் இருக்கும் மூர்த்தமே சோமாஸ்கந்த மூர்த்தம் எனப்படும். அப்பொழுது கார்த்திகை மகளிர் பேரன்புடன் துதித்து வணங்கி நிற்க கைலாயபதியாகிய சிவபெருமான் அவர்கள் மீது திருவருள் நோக்கம் செய்து, நம்முடைய குமாரனாகிய இவன் உங்களால் வளர்க்கப்பட்டமையால் கார்த்திகேயன் எனும் பெயரை பெறக்கடவன். யாவராயினும் உங்கள் நட்சத்திரத்திலே நம் செல்வக்குமாரனை மெய்யன்புற்று வழிபடுவாராயின் அவர் வேண்டும் வரங்களை கொடுத்து முக்தியையும் அளிப்போம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். கார்த்திகை மாதத்து கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி பன்னிரு வருடங்கள் தோறும் அனுஷ்டித்து விரதத்தை முடித்து உத்தியாபனம் செய்தவர் இம்மை போகங் போகங்களை அனுபவித்து உண்மை உணர்வு தலைகூட பெற்று கந்த சாயுஜ்யம் அடைவர் என்பது திண்ணம். கார்த்திகை நாளிலே கார்த்திகேய மூர்த்தியை விதிப்படி பூசை புரிந்தோர் பெறற்கரும் பேறு அடைவர். கார்த்திகேய மூர்த்தியின் இலக்கணம் உரைக்கும் கால் தாமரை மலர் போலும் செவ்வியுடைய ஆறு முகங்களும் ஆறு திருக்கரங்களும் வலதுபால் கூர்மை பொருந்திய அழகை உடைய வேலாயுதம், வாள், அபயம் என்பனவும், இடது திருக்கரங்கள் மூன்றனில் சிறப்பு பொருந்திய வஜ்ராயுதம், கேடகம், வரதம் என்பனவும் கொண்டு நோய் பயம் முதலியவற்றையும் பிறவி பிணியையும் நீக்கி திருவருள் செய்யும் மூர்த்தியாகும். இதனையே வாகுலேய மூர்த்தி எனவும் சொல்வார்கள். வாகுளம் என்றால் கார்த்திகை, வாகுலேயன் என்றால் கார்த்திகேயன்.
பிறப்பு இறப்பு குணம் குறி செயல் முதலியன இல்லாத பரம்பொருளை கார்த்திகை பெண்களின் புத்திரன் என புகழ்வது உண்மையன்று, உபச்சாரமே என்று வேத உபபிருங்கணம் உரைத்தது. கார்த்திகை பெண்கள் வளர்த்தமையால் கார்த்திகேய மூர்த்தி ஆயினார். கந்தபுராணம் சரவணப்படலத்தில் வரும் திருப்பாடல் கந்தன் தனை நீர் போற்றிய கடனாவனும் கண் மைந்தனெனும் பெயராகுக மகிழ்வால் எவரேனும் நுந்தம் பகடையின் அவன் நோன்தாள் வழிபடுவோர் தந்தம் குறை முடித்தே பரந்தனை நல்குவம் என்றான் என்பது திருப்பாடல். குமாரதந்திரமும் ஒரு ஸ்லோகத்தால் ஸ்ரீ கார்த்திகேய மூர்த்தியின் திரு உருவத்தை அழகாக நமக்கு காட்டுகின்றது. அந்த ஸ்லோகத்தையும் இந்த நூலிலே ஆசிரியர் அவர்கள் எடுத்து காட்டி இருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.